யார் நாங்க ஒண்ணும் எதிர்க்கவே இல்லையே. எங்க வீட்டு பையன் தானே நான் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்கேன். உங்க கண்ணுக்கு ஏன் எதிர்பார்க்க? அவர் வந்து கேப்டன் மாதிரி அரசியலிலும் சினிமாவில் சாதித்தது போல சாதிக்கணும் தான் நான் கேட்டுக்கிறேன். அதனால விஜய்க்கு நாங்க எதிர்ப்பு சொன்னோம் அப்படி கிடையவே கிடையாது.
கேப்டன் விஜயகாந்த் வந்து சினிமாவில் வந்து புரட்சிகரமாக நடிச்சு தான் மக்கள் மனசுல இடம் பிடிச்சு தான் அவர் வந்து மிகப்பெரிய லெவலில் அரசியலை சாதிச்சார்.
ஆமாங்க,
இப்போ அதே மாதிரி தான் விஜயகாந்தும் வர்றாரு, விஜயும் வர்றாரு. நீங்க Vijay மட்டும் இவ்வளவு கூத்தாடி அப்படிங்கிற ஒரு பெரிய விமர்சனத்தை அவர் மேல வந்து பல கட்சிகள் வச்சிருக்காங்க, நீங்க உட்பட. நேற்று கூட மலையில் கூத்த காளான் கூட நீங்க பேசுறீங்க. இது எதனால புரட்சி கலைஞர் ஏத்துக்கிட்ட மக்கள் வந்து ஏன் வந்து Vijay ஏத்துக்க மாட்டாங்க?
ஏத்துக்கூடாது யாரும் சொல்லலையே. எங்கேயுமே நீங்க சொல்ற வேர்ட்ஸ் நான் பயன்படுத்தினதே கிடையாது. நீங்களா எக்ஸ்ட்ராவா ஒரு வேர்ட் போட்டு சொல்றீங்க, அப்படி கிடையாது.
காளான்னு சொன்னீங்க நேற்று மலையில் பிடித்த காளான் அப்படின்னு.
சரி, அது ஏன் விஜய்னு ஏன் நீங்க எடுத்துக்கிறீங்க?
இல்ல நான் கேட்கறது வந்து விஜயகாந்த் வந்து புரட்சிகரமா நடிச்சு தான் மக்கள் மனசுல இடம் பிடிச்சு ஆட்சிக்கு இதுக்கு அரசியலுக்கு வந்தாரு. அதே போலதான் இப்ப விஜயும் வர்றாரு. இப்ப Vijay மட்டும் எதுக்குறதுக்கு காரணம் என்ன?
யார் நாங்க ஒண்ணும் எதிர்க்கவே இல்லையே. எங்க வீட்டு பையன் தானே நான் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்கேன். உங்க கண்ணுக்கு ஏன் எதிர்பார்க்க? அப்படி எல்லாம் கிடையாது.
கேட்கறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு?
அது பாக்குறவங்க கண்ணோட்டத்தை பொறுத்து.
மேடம், அப்ப நேத்து முளைச்சான் காளான்ட்டு எந்த கட்சியை சொன்னீங்க?
அவர் எங்க வீட்டு பையன், எங்க வீட்டு பையன்னு முதல் சொன்னதே நான் தான். அதனால நாங்க வந்து 20 வருஷம் ஆயிடுச்சு.
அப்ப காளான் யாரு நேரம் சொன்னீங்க?
அதனால நான் சொல்றேன், வரட்டும், அவரும் தன்னை நிரூபிக்கட்டும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன் இப்ப புதுசு புதுசா ஒரு 5 கட்சி நேத்து உருவாக்கி இருக்காங்களே, நீங்க பாக்கலையா? அவங்கள நான் சொன்னேன் நீங்க நினைக்க ஏன் நான் விஜயே தான் சொல்றேன், நீங்க ஏன் ஒரு ஒற்றை பார்வையில பாக்குறீங்க? அது பார்ப்பவர்கள் கண்ணோட்டத்தை பொறுத்தது. நான் என்ன பொறுத்த வரைக்கும் தெளிவா சொல்லியிருக்கேன், Vijay எங்க வீட்டு பையன், அதுல மாற்று கருத்து கிடையாது.
அவரை வந்து கூத்தாடிங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சினிமால நடிச்சவர் தானே, நான் சொல்லல அந்த வார்த்தை யார் சொன்னாங்க எனக்கு தெரியாது. அதனால சினிமாவில் நடித்தவர்கள் அது யாராக இருந்தாலும், புரட்சி தலைவராக இருக்கட்டும், புரட்சி கலைஞராக இருக்கட்டும், அப்படி ஒரு சொல்லுவாங்க. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து அப்படி ஒரு தரக்குறைவான வார்த்தைகள் நாங்கள் எங்கேயும் பயன்படுத்துவதும் இல்லை, பயன்படுத்த போவதும் இல்லை. புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர் எவ்வளவு மக்களுக்கு நல்லது செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். அதனால சினிமாவில் நடித்தவர்கள் இன்னைக்கு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு அவங்க ஆற்றிய பணி, உதவி அப்படிங்கிறத தான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுக்கு வந்து விஜயகாந்த் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. எங்க போனாலும் அவருக்கு இப்ப தனிப்பட்ட ஒரு மதிப்பு மரியாதை அவருடைய செல்வாக்கு அவருக்கு இன்னும் குறையல. இப்ப நீங்க வந்து எடுத்துக்கிட்ட முன்னேற்றம் வந்து Vijay எங்க தம்பி, அவர் வந்து என் மகன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அடுத்த கூட்டங்கள்ல நீங்க போய் விஜயுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போது ஒரு மக்கள் மனசுல வந்து உங்களுக்கு நீங்க விஜய்க்கு எதிர்ப்பான ஆளு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
நாங்கள் எங்கேயுமே எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. பார்ப்பவர்கள் கண்ணோட்டத்தை பொறுத்தது. நான் என்ன சொல்லியிருக்கேன் தெளிவா இப்ப சொல்றேன், Vijay எங்க வீட்டு பையன், அதுல மாற்று கருத்து இல்லை.
கேப்டனுடைய சின்ன வயசு கேரக்டர் மொத்தம் பண்ணது Vijay தான். அதே மாதிரி கேப்டனும் எஸ்ஏசி அவர்களும் இணைந்து 17 திரைப்படங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சென்னையில் நம்ம வீட்டு பக்கத்தில் தான் சின்ன வயசுலேருந்து Vijay பிறந்தார், வளர்ந்தார், சாலி கிராமத்தில். இது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், என்னைக்கும் Vijay எங்கள் வீட்டு பையன். இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் வந்து கேப்டன் மாதிரி அரசியலிலும் சினிமாவில் சாதித்தது போல சாதிக்கணும் தான் நான் கேட்டுக்கிறேன். அதனால விஜய்க்கு நாங்கள் எதிர்ப்பு சொன்னோம் அப்படி கிடையவே கிடையாது. He should do himself, அதுதான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து முதலில் வந்த அந்த இடத்துலயே 41 பலி உயிர் இழந்திருக்காங்க அப்படிங்கிறதுங்க தமிழக மக்கள் மட்டும் இல்லை, எல்லார் மனசிலும் நீங்காத ஒரு வடுவா இருக்கும். அதனால அவருக்கு குட் அட்வைஸ் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால வரட்டும், களத்துக்கு வரட்டும், அவர் பணிகளை சிறப்பாக ஆற்றட்டும், அவர் அரசியலில் தன்னை நிரூபிக்கட்டும் தான் நான் சொல்றேன்.
ஒரு அசம்பாவிதத்துக்கு பின்னாடி மக்களை நேரடியா சந்திக்காம ஒரு ஹோட்டல்ல வந்து சந்திக்கிறாரு ஒரு தலைவர்.
கொலைக்காரர்கள் பூமியா?
அதை பத்தி உங்களுடைய கருத்து? ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு.
No comments, no கமெண்ட்ஸ். வேற கொஸ்டின்.